Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். ஒரு நபரை சுத்தி ஏழு பேர் நின்று வெட்டுறாங்க. ஒரு கொலை நடக்குது. அதுல மூணு பேர் வந்து சுத்தி வெப்பனை வச்சுட்டு நிக்கிறாங்க. வெளியில இருந்து பப்ளிக்கோ இல்ல வேற யாரோ போலீஸோ வந்து காப்பாத்திடக்கூடாது அப்படின்னு நடுவுல இருந்த நாலு பேரும் அந்த நபரை வெட்டி கொலை பண்றாங்க. இந்த சம்பவம் நடக்கிற இடத்துல இருந்து ஒரு முப்பது அடி தூரத்துக்குள்ள ஒரு முப்பது நாற்பது போலீஸ் நிக்கிறாங்க. ஆனா யாருமே வந்து காப்பாத்தல அப்படின்னு சொன்னா எவ்வளவு பயங்கரமா இருக்கும். சினிமாவில வந்து இத மாதிரி ஒரு சீன் வருது அப்படின்னு சொன்னா கூட அது என்னப்பா லாஜிக்கா இல்லையே, ஆடியன்ஸ் வந்து இதை ஏத்துக்க மாட்டாங்களே அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் ரியாலிட்டி லைஃபுக்கு அந்த லாஜிக்குலாம் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இந்த சம்பவம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு முன்னாடி நடந்திருக்கு. இந்த பக்கம் முப்பது நாற்பது போலீஸ் இருக்காங்க, இந்த பக்கம் ஏழு பேர் வந்து ஒருத்தனை வந்து வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் போலீஸ் முன்னாடியே இந்த விஷயம் நடந்தது அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க ஒரு ஷாக் வேவை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றேன். மாயாண்டி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இன்னைக்கு காலையில ஒன்பது முப்பது மணிக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வராரு. இந்த மாயாண்டி மேல ஏற்கனவே ஒரு மர்டர் கேஸ் இருக்கு, மர்டர் அட்டம்ப்ட் கேஸ் வந்து ரெண்டு மூணு கேஸ் இருக்கு. அதுல ஒரு மர்டர் அட்டம்ப்ட் கேஸுக்கு விசாரணைக்கு வந்து கோர்ட்ல ஆஜராகிறதுக்காக இந்த மாயாண்டி வந்து இன்னைக்கு கோர்ட்டுக்கு காலையில ஒன்பதரை மணிக்கு வந்திருக்கார். இந்த மாயாண்டி இங்க வந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்த அங்க இருக்கக்கூடிய ஒரு மூணு பேர் வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி இவன் வருவான் அப்படின்னு ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை வாட்ச் பண்ணி அவங்க ஒரு டீமுக்கு ஃபோன் பண்ணி இதை மாதிரி மாயாண்டி வந்து இங்க கோர்ட்ல ஆஜராக வந்திருக்கான், விசாரணைக்கு வந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஸோ ஒரு நாலு பேர் கொண்ட டீம் வந்து கார்ல வராங்க. இவங்கள்ட்ட இருந்து செய்தி போனதுக்கு அப்புறம் கார்ல வராங்க. காரை வந்து கோர்ட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே நிறுத்திட்டு நாலு பேர் உள்ள வராங்க. கோர்ட் பிளேஸ்க்குள்ள வராங்க. மாயாண்டியை நோக்கி போறாங்க. மாயாண்டிக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை நோக்கி தான் வராங்க, நம்மளை ஏதோ பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயம் மாயாண்டிக்கு தெரிஞ்சிருச்சு. ஆல்ரெடி மாயாண்டிக்கு அது மாதிரி சந்தேகங்கள்லாம் இருந்திருக்கு. அது அந்த அது தெரிஞ்சும் ஓரளவுக்கு பாதுகாப்பா தான் இந்த மாயாண்டி இருந்திருக்கான். பட் இப்போ இத்தனை பேர் சுத்தி வராங்க அப்படிங்கிறப்போ மாயாண்டி பயந்துட்டு அந்த கோர்ட் பிளேஸ்ல இருந்து வெளியில ஓடுறான். ஆல்ரெடி கார்ல வந்தவங்க நாலு பேரு, மூணு பேர் நோட்டமிட்டவங்க மூணு பேர் அப்படின்னு ஏழு பேர் இருக்காங்கல்ல. ஏழு பேரும் மாயாண்டியை சுத்தி வளைக்கிறாங்க அந்த கோர்ட் பிளேஸ் முன்னாடி. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மூணு பேர் வந்து வெளியில வந்து யாரும் பப்ளிக்கோ போலீஸோ வந்து காப்பாற்றக்கூடாது அப்படின்னு சுத்தி வெப்பனை வச்சுட்டு கையில வெப்பனோட அருவாள் மாதிரி வெப்பனோட நிக்கிறாங்க. நாலு பேர் வந்து மாயாண்டியை வெட்டி கொலை பண்றாங்க. இந்த சம்பவம் நடக்கிற இடத்துல இருந்து ஒரு முப்பது அடி தூரத்துக்குள்ள முப்பது நாற்பது போலீஸ். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அப்படின்னா ஒரு பரபரப்பா இருக்கக்கூடிய இடம். ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வந்து போற இடம். ஸோ அங்க போலீஸ் எப்பொழுதுமே இருந்துட்டு இருப்பாங்க. பல கேஸுக்காக வந்தவங்க, அது இல்லாம அந்த கோர்ட்ல பாதுகாப்புக்காக நிறுத்தப்படுறவங்க அப்படின்னு நிறைய பேர் இருந்திருக்காங்க. யாருமே வந்துட்டு அந்த சம்பவம் நடக்கிறப்ப தடுத்து நிறுத்துறதோ சத்தம் போடுறதோ எதுவுமே செய்யல. நிறைய போலீஸ் வந்து இந்த சம்பவம் நடக்கிறத பார்த்துட்டு உள்ள போயிருக்காங்க. கோர்ட் பிளேஸ்க்குள்ள பயந்துட்டு உள்ள அவங்க பயந்து போய் உள்ள போயிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே அந்த கார்ல வந்தாங்களா அந்த நாலு பேர், அந்த நாலு பேரும் நேரா காருக்கு போயிட்டு தப்பிச்சு போறாங்க. இந்த மூணு பேர் நோட்டம் இட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த மூணு பேரும் அங்கிருந்து ஓடி போறாங்க. அந்த டைம்ல தான் உதய்காட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எஸ்ஐ வந்து ஒரு நபரை வந்து ஒரு வழக்கறிஞரோட ஹெல்ப்போட ஒரு நபரை வந்து தடுத்து பிடிச்சி அரெஸ்ட் பண்றாரு. மிச்சம் ரெண்டு பேர் வந்து அங்கிருந்து ஓடி போறாங்க. அதுக்கப்புறம் மாயாண்டியுடைய பாடியை எடுத்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. மற்ற ப்ரொசீஜர் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ எதுக்காக மாயாண்டியை கொலை பண்ணாங்க அந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. நிறைய வழக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, மாயாண்டி மேல ஆல்ரெடி ஒரு மர்டர் கேஸ், அவருடைய சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு வார்டு மெம்பர் கொலை கேஸ்ல வந்து இந்த மாயாண்டிக்கு தொடர்பு இருக்கு. ஸோ அது சம்பந்தமா இந்த கொலை நடந்ததா இல்ல இவர் மர்டர் அட்டம்ப்ட் கேஸ்ல இந்த மாயாண்டிக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அது சம்பந்தமா இந்த கொலை நடந்ததா அப்படிங்கிற விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து போலீஸ் கண்டுபிடிப்பாங்க எதுக்காக இந்த மர்டர் நடந்தது அப்படிங்கிற விஷயத்த. இதுல என்ன இன்னும் ஒரு விஷயம், இன்னும் அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இத மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடக்குது, பக்கத்துல இத்தனை காவல்துறை இத்தனை போலீஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க, ஆனா யாருமே வந்து காப்பாத்தல, ஏன் காப்பாத்தல, என்ன அந்த பாதுகாப்புல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படிங்கிற விஷயத்த விசாரணையா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள்லாம் ரோட்ல இறங்கி போராட்டம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்க ஹையர் அபிஷியல்ஸ் வந்து நாங்க வந்து இதை விசாரிக்கிறோம், இங்க ஃபுல்லாவே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, என்ன சம்பவம் நடந்தது, போலீஸ் அதை ஏன் தடுத்து நிறுத்தாம இருந்தாங்க, என்ன காரணம், ஏன் பயந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தையே கலைச்சிருக்காங்க. ஸோ இதுல நமக்கும் இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளவு இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடக்குது, பட் இத்தனை போலீஸ் இருந்தும் அந்த சம்பவத்தை தடுத்து நிறுத்தாம விட்டாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு. ஏன்னா சாதாரணமா நம்ம போனோம் அப்படின்னா ஒரு போலீஸ் வந்து நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு தெரியும். ஒரு பப்ளிக் வந்து ஒரு சின்ன இஷ்யூல ஒரு லைசன்ஸ் இல்லை, இல்ல ஒரு ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னு மாட்டினா அவங்க நம்மள்ட்ட எப்படி பிஹேவ் பண்றாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, இல்ல ஏதோ ஒரு அக்யூஸ்ட் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா கையை ஒடிக்கிறாங்க, காலை ஒடிக்கிறாங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல எவ்வளவோ என்கவுண்டர்ஸ்லாம் நம்ம கேள்விப்படுறோம், அங்க தப்பிக்க ட்ரை பண்ணாங்க, சுட்டு கொன்னோம் அப்படின்லாம் நிறைய போலீஸ்னா ஒரு ஹீரோ மாதிரி எவ்வளவு இமேஜஸ் வந்து நம்ம கேள்விப்படுறோம், நடந்துட்டு இருக்கு. பட் அப்படி ஹீரோ மாதிரி பார்க்கிற இடத்துல இருந்துகிட்டு இத மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறப்போ இத்தனை பேர் அமைதியா இருந்திருக்காங்க அப்படின்னா என்ன சொல்றது அப்படின்னே தெரியல. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா சொல்லுங்க.